வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அடியேனுடைய மெய்யன்பர்கள் அனைவருமே அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவர், அதாவது ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் நடமாடும் தெய்வமாக இன்றைக்கும் அவர் சித்தி அடைந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரையுமே நடமாடும் தெய்வமாக இருந்து கொண்டு நாம் அனைவரையும் காப்பாற்றிக் கொண்டு வருகின்றார். குருவாக இருந்து நம்மை நாம் அனைவரையும் வழிகாட்டி நாம் அனைவரையும் நல்வழியிலே நடத்தி கொண்டு இருக்கும் ஒரே குரு பகவான் ஸ்ரீ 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 காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவா சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய ஜனன தினம். ஆகவே நாம் அனைவரும் ஸ்ரீ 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 காஞ்சி மகாபெரியவா சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் குருநாதர் அவர்களுடைய புகை புகைப்படத்தை வைத்து அல்லது அவரது பஞ்சலோக விக்கிரகமோ அல்லது அவருடைய பாதுகைக்கோ இன்றைய தினம் நாம் பூஜை செய்து நமது குருநாதருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொண்டு குருநாதருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் நாம் அனைவரும் பெற்று தாங்கள் அனைவரும் வாழ்க்கையிலே மிக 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 சௌக்கியமாகவும் க்ஷேமமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொண்டு கொள்கின்றேன். இரண்டாவதாக, இன்றைய தினம் அக்னி நட்சத்திர தோஷம் இருபத்தி ஓராம் நாள். இன்று அக்னி நட்சத்திர தோஷம் இருபத்தி ஓராம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் அன்றைய தினத்திலே மிக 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 க்ஷமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் பதினோராம் நாள், ஆங்கில மாதம் தேதி மே மாதம் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணி ருதோ வசந்த ருதோ மாதம் வை வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை திதியானது வைசாக பகுல பிரதம்யாம் பிரதமை திதி முப்பத்தி நான்கு நாழிகை ஏழு வினாடி, அதாவது முப்பத்தி நான்கு நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடி, அதாவது இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சாத்த திதியானது வைசாக பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சூராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சாத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை வைசாக பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் நாம் வருஷா வருஷம் பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும்.
அதே போல பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் நாம் இந்த திதி அவர்கள் இறந்த திதியிலே பித்ருக்கர்மாக்களை செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயம் கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் பித்ருக்கர்மாக்களை பித்ருக்களுக்கு நாம் செய்தோமேயானாலும் அல்லது இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களை நாம் செய்யாமல் இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு மடங்குக்கு மேல் பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமும் நம்மையும் நமது குடும்பத்தையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சா வழிகளையும் கண்டிப்பாக நிச்சயம் வந்து சேரும். இது வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. வாசரம் பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம். பதினோரு நாழிகை நாற்பத்தி ஒன்பது வினாடி, அதாவது காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். கலியுகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக வைகாசி மாதம் அனுராதா நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்குக்கு மேல் சுப பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நாம் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் நிச்சயம், இதுவும் வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய யோகமானது காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷம் அக்னி நட்சத்திரம், தோஷம் இருபத்தி ஓராம் நாள். நடமாடும் தெய்வமாக குருநாதராக இன்றைக்கும் நாம் அனைவரையும் காத்து ரட்சித்து கொண்டு வரும் காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவாள் ஜனனம் எடுத்த தினம் காஞ்சி மகாபெரியவா ஜெயந்தி.
இன்றைய ராகு காலமானது காலை பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. நல்ல நேரம். இன்று அக்னி நட்சத்திரம் இருபத்தி ஓராம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராட்டமம். ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி பத்தொம்போது நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராட்டமம். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராட்டமம். அவ அபபரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராட்டமம். அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராட்டமம். அபபரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் சனிக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.